ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்துல அதிகம் தண்ணி இல்லாததுனால பக்கத்துல இருந்து ஒருத்தர்கிட்ட கிணறோட நிலத்தை வாங்குறாரு. அந்த நிலத்தை வாங்கின அடுத்த நாள் அந்த நிலத்தை வித்தவர் வந்து சொல்றாரு, நான் உன்கிட்ட நிலத்தையும் கிணறையும் மட்டும்தான் விற்றேன், அதில் இருக்க தண்ணி என்னுடையதுன்னு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்ச விவசாயி உடனே நீதிபதி கிட்ட போறாரு. நீதிபதி எல்லாத்தையும் கேட்ட உடனே நிலத்தை வித்தவர்கிட்ட சொல்றாரு, ஆமாப்பா நீ சொல்றது எல்லாம் சரிதான், ஆனால் உன்னுடைய தண்ணி ஏன் இன்னும் அவருடைய கிணறுல இருக்குது, அதனால அந்த தண்ணி எல்லாம் நீ இன்னைக்கே எடுத்துட்டு போயிரு, இல்லைனா அது எல்லாத்தையும் உபயோகப்படுத்திரு, அதுவும் அவருடைய நிலத்துல நீ உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு. அப்போதான் வித்தவனுக்கு புரிஞ்சுது, இதுக்கு மேலே நம்ம ஏமாற்ற முடியாதுன்னு. சில நேரம் நம்ம கிட்ட நம்மளை சுற்றி வாசம் பண்ணுறவங்கள நம்ம எப்படியாவது ஏமாற்ற முயற்சி பண்ணுறோம். நம்ம கிட்ட இருந்து பொருட்கள் வாங்குறவங்க கிட்ட, நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணுறவங்கள நம்ம ஏமாற்ற முயற்சி பண்ணுறோம். அப்படி ஏமாத்தினா அதோடைய பலன் நம்ம தான் அனுபவிக்கணும். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்துல அதிகம் தண்ணி இல்லாததுனால பக்கத்துல இருந்து ஒருத்தர்கிட்ட கிணறோட நிலத்தை வாங்குறாரு. அந்த நிலத்தை வாங்கின அடுத்த நாள் அந்த நிலத்தை வித்தவர் வந்து சொல்றாரு, நான் உன்கிட்ட நிலத்தையும் கிணறையும் மட்டும்தான் விற்றேன், அதில் இருக்க தண்ணி என்னுடையதுன்னு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்ச விவசாயி உடனே நீதிபதி கிட்ட போறாரு. நீதிபதி எல்லாத்தையும் கேட்ட உடனே நிலத்தை வித்தவர்கிட்ட சொல்றாரு, ஆமாப்பா நீ சொல்றது எல்லாம் சரிதான், ஆனால் உன்னுடைய தண்ணி ஏன் இன்னும் அவருடைய கிணறுல இருக்குது, அதனால அந்த தண்ணி எல்லாம் நீ இன்னைக்கே எடுத்துட்டு போயிரு, இல்லைனா அது எல்லாத்தையும் உபயோகப்படுத்திரு, அதுவும் அவருடைய நிலத்துல நீ உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு. அப்போதான் வித்தவனுக்கு புரிஞ்சுது, இதுக்கு மேலே நம்ம ஏமாற்ற முடியாதுன்னு. சில நேரம் நம்ம கிட்ட நம்மளை சுற்றி வாசம் பண்ணுறவங்கள நம்ம எப்படியாவது ஏமாற்ற முயற்சி பண்ணுறோம். நம்ம கிட்ட இருந்து பொருட்கள் வாங்குறவங்க கிட்ட, நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணுறவங்கள நம்ம ஏமாற்ற முயற்சி பண்ணுறோம். அப்படி ஏமாத்தினா அதோடைய பலன் நம்ம தான் அனுபவிக்கணும். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்துல அதிகம் தண்ணி இல்லாததுனால பக்கத்துல இருந்து ஒருத்தர்கிட்ட கிணறோட நிலத்தை வாங்குறாரு. அந்த நிலத்தை வாங்கின அடுத்த நாள் அந்த நிலத்தை வித்தவர் வந்து சொல்றாரு, நான் உன்கிட்ட நிலத்தையும் கிணறையும் மட்டும்தான் விற்றேன், அதில் இருக்க தண்ணி என்னுடையதுன்னு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்ச விவசாயி உடனே நீதிபதி கிட்ட போறாரு. நீதிபதி எல்லாத்தையும் கேட்ட உடனே நிலத்தை வித்தவர்கிட்ட சொல்றாரு, ஆமாப்பா நீ சொல்றது எல்லாம் சரிதான், ஆனால் உன்னுடைய தண்ணி ஏன் இன்னும் அவருடைய கிணறுல இருக்குது, அதனால அந்த தண்ணி எல்லாம் நீ இன்னைக்கே எடுத்துட்டு போயிரு, இல்லைனா அது எல்லாத்தையும் உபயோகப்படுத்திரு, அதுவும் அவருடைய நிலத்துல நீ உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு. அப்போதான் வித்தவனுக்கு புரிஞ்சுது, இதுக்கு மேலே நம்ம ஏமாற்ற முடியாதுன்னு. சில நேரம் நம்ம கிட்ட நம்மளை சுற்றி வாசம் பண்ணுறவங்கள நம்ம எப்படியாவது ஏமாற்ற முயற்சி பண்ணுறோம். நம்ம கிட்ட இருந்து பொருட்கள் வாங்குறவங்க கிட்ட, நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணுறவங்கள நம்ம ஏமாற்ற முயற்சி பண்ணுறோம். அப்படி ஏமாத்தினா அதோடைய பலன் நம்ம தான் அனுபவிக்கணும்.